விளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே நம. ஓம் ஓம் சொர்ண சொரூபியே நம. ஓம் ஜோதி லட்சுமியே நம. ஓம் தீபலட்சுமியே நம. ஓம் மகாலட்சுமியே நம. ஓம் தனலட்சுமியே நம. ஓம் தானியலட்சுமியே நம. ஓம் தைரியலட்சுமியே நம. ஓம் வீரலட்சுமியே நம. ஓம் விஜயலட்சுமியே நம. ஓம் வித்யாலட்சுமியே நம. ஓம் ஜெயலட்சுமியே நம. ஓம் காமாட்சி சுந்தரியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. பேரருட்கடலாம் பொருளே போற்றி. போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. இருள் கெடுத்து இன்பருள் என் தாய் போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி.
மங்கள நாயகி மாமணி.
அறமலர் நாயகி அம்மே போற்றி.
அறமலர் நாயகி அம்மே போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்ட ரகதம தூமணி போற்றி. சூளாமணியே சுடரொளி போற்றி. இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி. சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. இடரை களையும் இயல்பினோய் போற்றி.
எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஞானசுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி. தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி. ஜோதியே போற்றி சுடரே போற்றி. ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. சொல்லக விளக்காம் ஜோதி நல்லக நமசிவாய விளக்கே போற்றி. ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. உணர்வு சூர் கடந்ததோர் விளக்கே போற்றி. உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. உள்ள கவலி விளக்கே போற்றி. மனமெனும் உணர்னை விளக்கே போற்றி. உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி. இடம்பெடும் ஞானத்தி விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. தில்லை பொதுநட விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. கரைப்பாய் போற்றி. நந்தா விளக்கே நாயகி போற்றி. செந்தா மாய்த்தாள் தந்தாய் போற்றி. தீப மங்கள ஜோதி போற்றி. மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா பரபரை போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஏகமும் நடஞ்சை எம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆழியான் காண அடியோ திருவே போற்றி. மத்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் துதி என் தாய் போற்றி. அஞ்சலன் அருளும் அன்பே போற்றி. தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி. ஒருவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓங்கார சுடரொளி விளக்கே போற்றி. எல்லா போற்றி. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நலன்று ஒழுக்கம் நல்க போற்றி. தாயே போற்றியன் நன்மொழி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. அனைவரும் சூடம் போக்கவும். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய மங்கள வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய மங்கள வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய மங்கள வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய்.
மங்கள விநாயகர் திருக்கோவிலில் மார்கழி மாதம் இன்று 10ஆம் நாள் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று விளக்கு பூஜையை ஏற்றி நடத்தி கொண்டிருப்பவர்கள் தெய்வ திரு சுப்பையா சுருளி அவர்களுடைய மகள் சின்னசாமி தங்கையா அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்துகிறார்கள். அவர்களுக்கு ஊர் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கெல்லாம் பாவைக்கு சாற்றி நீராடினான். நீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஓடுகோலாகல பொன்னுவாய்ப்பாரில் புகழ்ந்து கண்படுத்த தேங்காது புக்கிருந்து சீர்த்த மழை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரும் வாழ்வாய், நீங்காத செல்வம் நிறைந்தோரும் வாழ்வாய், நீங்காத செல்வம் நிறைந்த.